எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவபிரகாஷ், புதுக்கோட்டை முத்துமீனாட்சி மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை சிறப்பு மருத்துவராக இருக்கேன். இப்போ சமீப காலமாக பார்த்துட்டோம்னா புதுக்கோட்டை மற்றும் அது சுற்றி உள்ள பகுதிகள் அதுக்கும் எல்லா இடத்துலையுமே நெருக்கி நிறையா டயரியா கேசஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வயிற்றுப்போக்குன்னு சொல்லிட்டு நிறையா கேசஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து யூஸ்வலான ஒரு ஃபுட் பாய்சன் மாதிரி இல்லாமல் ஒரு நாள் வந்து இருந்துட்டு மைல்டான மெடிசின்ஸ் போட்டால் செட்டில் ஆயிருங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 தடவை, சில பேருக்கு 50 தடவை கூட ஒரு நாளைக்கு வயிற்றுப்போக்கு போய் அவங்களுக்கு சுத்தமாக நீர்ச்சத்தே இல்லாத கண்டிஷனில் வர்றாங்க. இந்த அளவுக்கு உடம்புலேருந்து வயிற்றுப்போக்கு ஆகும்போது உடம்புக்கு நீர்ச்சத்து இருக்காது, பல்சுகள் அண்ட் பிபி ரொம்ப குறைய வாய்ப்பு இருக்குது, தசைகள் கைகாலெல்லாம் பிடிச்சி இழுத்துக்க வாய்ப்பு இருக்குது, யூரின் அவுட்புட் உடம்புலேருந்து யூரின் உற்பத்தி ஆகிறதும் யூரின் வெளியாகிறதும் ரொம்பவே கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இதனால பல முக்கிய உறுப்புகள் செயலிழக்கிறதுக்கு மிகப்பெரிய அபாயம் இருக்குதுன்னு சொல்லலாம். இன்னும் மோஸ்ட்லி சம் இன்ஃபெக்டட் ஃபுட் ஐட்டமோ ஒரு வாட்டரோ ஏதோ ஒரு கிருமி தொற்று ஃபுட்டுலேயோ இல்லை வாட்டர்லேயோ கலந்துருக்குன்னு சொல்லுவாங்க. இதனால் வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாத்தையும் தண்ணியை வந்துட்டு நல்லா சுத்தமான தண்ணியாக குடிங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்துட்டு ஃபில்ட்ரு வச்சுருக்கோம் சார், ஆர்ஓ ஃபில்ட்ரு வச்சுருக்கோம், அதுலேருந்து குடிச்சும் எங்களுக்கு இப்படி வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்ஓ ஃபில்ட்ரு இந்த மாதிரி ஃபில்ட்ருங்கிறது வந்துட்டு ஒரு macro and some kind of micro particles தான் எடுக்குமே தவிர இந்த மாதிரி வைரஸ் கிருமிகள் வந்துட்டு ரொம்ப நானோ டெக்ஸ்சர் உள்ளது, ரொம்ப சின்ன சைஸில் உள்ள பார்ட்டிகல்ஸ், அதெல்லாம் ஃபில்டராக வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ நம்ம என்ன தான் ஃபில்டர் வச்சு யூஸ் பண்ணி இது பண்ணாலுமே எந்த தண்ணியாக இருந்தாலும் உணவுகள் எதுவாக இருந்தாலுமே நல்லா சுட வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை பருகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த டைமில். ஏன்னா இந்த இப்போ இருக்க நோயோட தீவிரத்தன்மை வந்துட்டு ரொம்ப சிவியராக இருக்குது. சில பேருக்குலாம் யூரினே வராமல் லூஸ் மோஷனாக போய் போய் 2 நாள் 3 நாள் ஐசியூலே வச்சு அவங்க ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருக்குது. அவங்க பேஷண்ட் ஆசச் அவங்களுமே ரொம்ப சிரமத்துக்கு போயிட்டு தான் வெளில வர்றாங்க. சுகாதாரத்துறை சம்மந்தமான ஒரு அட்வைஸை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரையுமே தண்ணியை நல்லா சுட வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சுட்டு குடிங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாருமே இது இந்த டைமில், அதுவும் இந்த சீசன் டைமில் மழை நீர் வருது, நிறைய கண்டாமினேஷனுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எப்போதுமே தண்ணியை சுட வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சு குடிங்கிறது தான் அது. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி ஒரு டயரல் டிசீஸ் வர்றதுக்கோ இந்த மாதிரி ஒரு அன்வான்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கோ இந்த அளவுக்கு போய் தீவிரமாக ஒரு நோய் போய் நம்ம தாக்குறதுக்கோ வாய்ப்புகள் நம்ம தடுக்கிறோன்றது தான் இது இந்த ஒரு மெசேஜு. Thank you.